அனைவருக்கும் வணக்கம். இது Tamil plus report. இரட்டை கோபுர தாக்குதல் நடந்த நாளில் கொழும்பை விட்டு வெளியேறிய mahindha. இலங்கையின் ஐந்தாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியான மகிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச அதிகாரப்பூர்வ வதிவிடத்திலிருந்து தங்காலை கார்டன் இல்லத்தில் அவர் குடியேறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து இன்று பிற்பகல் அவர் வெளியேற்றப்படும் போது அப்பகுதியில் மொட்டு கட்சி உறுப்பினர்களும் ஆதரவாளர்களும் ஒன்று கூடியிருந்தனர். அத்துடன் மகிந்த ராஜபக்ச வெளியேறுவதற்கு முன்னர் அவரை வெளிநாட்டு ராஜதந்திரிகள் சிலரும் சந்தித்திருந்தனர். முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகள் அனைத்தும் நீக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அறிவித்திருந்தது. இதற்கமைய அரச மாளிகையிலிருந்து வெளியேறுமாறு மகிந்த ராஜபக்சவுக்கு ஊடக சந்திப்புகள் மூலம் வலியுறுத்தப்பட்டது. எனினும் தனக்கு சட்டப்பூர்வமாக அறிவித்தால் மட்டுமே அது பற்றி பரிசீலிக்க முடியும் என மகிந்த ராஜபக்ச அறிவித்திருந்தார். இதனால் இவ்வீடு விவகாரம் அரசியல் ரீதியிலும் பேசு பொருளானது. இவ்வாறானதொரு பின்புலத்திலே ஜனாதிபதிகளுக்குரிய உரித்துரிமைகளை நீக்குவதற்குரிய சட்டமூலம் நேற்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனை சபாநாயகர் சான்றுரைப்படுத்தியுள்ளதால் சட்டம் நேற்று முதல் அமுலுக்கு வந்தது. இதனை அடுத்தே அரச மாளிகையிலிருந்து இன்று mahindha வெளியேறினார். மகிந்தவின் வெளியேற்றம் குறித்து கருத்து வெளியிட்ட மொட்டு கட்சி பேச்சாளர் சஞ்சீவ எதிராமன, செப்டம்பர் பதினொன்று என்பது உலகில் பலம் பொருந்திய நாட்டுக்கும் பயங்கரவாதத்தின் அச்சம் தென்பட்ட நாளாகும். செப்டம்பர் பதினொன்று தாக்குதல் நடந்த நாளாகும். பயங்கரவாதிகளிடம் இருந்து இலங்கையை பாதுகாத்த தலைவர் இப்படியானதொரு நாளில் அதிகாரப்பூர்வ வதிவிடத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். ஜனாதிபதி anurakumaradisanayaka ஓய்வு பெற்ற பின்னர் அவருக்கு இந்த வீட்டை விஜயராம வழங்குமாறு நான் யோசனை முன்வைக்கின்றேன். மகிந்த ராஜபக்ச என்பவர் அனுரவுக்கு பயந்தவர் அல்ல என்று குறிப்பிட்டார். மஹிந்தவின் அரசியல் பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நடைபெற்ற பொது தேர்தலில் பெலியத்த தொகுதியில் போட்டியிட்ட அவர் இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி மூன்று வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற அரசியல் பயணத்தை ஆரம்பித்தார். நாடாளுமன்றத்துக்கு இளம் வயதில் இருபத்தைந்து வயதில் தெரிவான உறுப்பினர் என்றே பெருமையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பொது தேர்தலில் தோல்வியடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் களமிறங்கி பதிமூவாயிரத்தி எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்று மீண்டும் நாடாளுமன்றம் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் போட்டியிட்ட இவர் எழுபத்தெட்டாயிரத்தி எழுபத்தேழு வாக்குகளுடன் சபைக்கு தெரிவானார். இத்தேர்தலில் srilanka சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணி வெற்றி நடை போட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் சந்திரிகா தலைமையிலான அமைச்சரவையில் தொழில் அமைச்சு பதவி வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரை அப்பதவியில் நீடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மீன்பிடித்துறை அமைச்சு பதவி ஒப்படைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்று வரை அப்பதவியை முன்னெடுத்தார். ரெண்டாயிரத்தி ஒன்று பொதுத் தேர்தலில் நூற்றி ஒன்பது ஆசனங்களை வென்று ஐக்கிய தேசிய கட்சியை அமைத்து அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் போட்டியிட்ட மகிந்த ராஜபக்ச நாடாளுமன்றம் தெரிவானார். ரெண்டாயிரத்தி நாலு பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு வெற்றி.
சபைக்கு தெரிவான மஹிந்த ராஜபக்சவுக்கு பிரதமர் பதவி வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி நாலு வரை அவர் எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். ரெண்டாயிரத்தி ஐந்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மகிந்த ராஜபக்ச களமிறங்கினார். நாற்பத்தி எட்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி பத்து ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாவது முறையும் போட்டியிட்டார். அறுபது லட்சத்தி பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வாக்குகளை பெற்று மீண்டும் வெற்றியடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு அரசியல் அமைப்பின் பிரகாரம் நபரொருவர் இரு தடவைகள் மட்டுமே ஜனாதிபதியாக பதவி வகிக்க முடியும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. பதினெட்டாவது திருத்தச் சட்டம் மூலம் இந்த ஏற்பாட்டை mahindha கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் மாற்றினார். இரண்டாயிரத்தி பதினைந்து மூன்றாவது முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டார். எனினும் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நடைபெற்ற பொது தேர்தலில் குருநாகல் மாவட்டத்தில் களமிறங்கிய மஹிந்த ராஜபக்ச நாலு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி பிரதமராக பதவியேற்றார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி பிரதமர் பதவியை மஹிந்த ராஜபக்ச ராஜினாமா செய்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் பதினெட்டில் எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பரில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபாய ராஜபக்ச வெற்றி பெற்றதை அடுத்து நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி பிரதமராக பதவியேற்றார் mahindha. ரெண்டாயிரத்தி இருபது பொது தேர்தலில் குருநாகலையில் போட்டியிட்டு ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நாலு வாக்குகளை பெற்றார். இலங்கை அரசியல் வரலாற்றில் வேட்பாளர் ஒருவர் பெற்ற அதிகூடிய விருப்பு வாக்குகள் மீண்டும் பிரதமராக பதவியேற்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே ஒன்பதாம் தேதி பிரதமர் பதவியிலிருந்து விலகும் அறிவிப்பு விடுப்பு. அரகலய போராட்டம் தொடர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் போட்டியிடவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் பதினோராம் தேதி அன்று அரசியலை ஆரம்பித்த இடத்துக்கே குடியேறுவதற்கு சென்று விட்டார்.